கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் ஒரு படப்பிடிப்பிற்காக கலந்து கொள்ள வருகை தந்த நடிகர் ரோபோ சங்கரை முடித்திருத்தும் கலைஞர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர் நடித்திருந்த சிங்கப்பூர் சலூன் படத்தை பார்த்த முடித்திருத்தும் தொழிலாளர் சங்கத்தினர் நடிகர் ரோபோ சங்கரை சந்திக்க விருப்பம் தெரிவித்தனர். இதனை அறிந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இருக்கும் முடித்திருத்தும் சலூனிற்கு நேரில் சென்று அவர்களை பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கினார். பின்னர் நடிகர் ரோபோ சங்கர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், படித்த தொழிலை விட பிடிச்ச தொழில் செய்வதுதான் நல்லது என்ற மூலக்கருத்தை முன்னிறுத்தி சிங்கப்பூர் சலூன் திரைப்படம் எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படம் தற்பொழுது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தை பார்த்த முடித்திருத்தும் தொழிலாளர்கள் சங்கத்தினர் பலரும் முடித்திருத்தும் தொழிலாளர்களை இந்த சமூகம் இழிவாக பார்க்கும் நிலையில் சிங்கப்பூர் சலூன் படத்தில் தங்கள் சமூக தொழிலை உயர்வாக காட்டியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அந்த படம் தேசிய விருதை பெறும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதாகவும் என்னிடம் கூறியுள்ளனர். இந்த நிலையில் முடித்திருத்தும் கலைஞர்களை கௌரவிக்கும் விதமாக சங்கராபுரத்தில் நாளை நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அந்த நிகழ்ச்சியில் இப்பகுதியில் உள்ள நலிவடைந்த முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய இருக்கிறேன் என்று அவர் தெரிவித்தார்.
அதாவது இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ சிங்கப்பூர் சலூன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாங்க தோழர்.
இயக்குனர் கோகுல் சாருடைய டைரக்ஷனில்.
ஆமாங்க.
அவர் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, ரௌத்திரம், இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்திருக்காரு, ஜூங்கா. இந்த கலைஞர்களை பெருமை சேர்க்கும் வண்ணமாக ஒரு திரைப்படம் எடுத்து அது உலகம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த படம் உங்களுக்காகவே, உங்களை பெருமைப்படுத்துவதற்காகவே ஒரு எடுக்கப்பட்ட திரைப்படம். படித்த தொழிலை செய்வதை விட பிடிச்ச தொழிலை செய்வதுதான் சிறந்தது என்பதுதான் இந்த படத்தினுடைய கரு. ஒரு பிஇ படித்த ஒரு இன்ஜினியரிங் தான் எனக்கு வந்து ஒரு ஸ்டைலிஷ் ஹேர் ஸ்டைலிஷ் ஆகணும் அப்படிங்கிறது தான் கதையின் கரு. படம் வந்து உங்களை பெருமைப்படுத்தும் வண்ணமாக அப்படி ஒரு திரைக்கதை அமைச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதற்காக நாங்கள் முதல்ல இயக்குநருக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை நன்றிகளை தெரிவிக்கிறோம். இதை நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய மாநிலம் சார்ந்த சிகை தொழிலாளர்கள் சொல்லி இந்த படத்தை பார்க்க சொல்லுங்க. ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதில் லால் சார் வந்து சிகை அலங்கார கலைஞராக வந்து பிரமாதமான ஒரு நடிப்பு நடிச்சிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி சிறப்பாக நடிச்சிருக்காரு. இதில் நானும் சத்யராஜும் உங்களை மகிழ்விக்கும் வண்ணமாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பண்ணியிருக்கோம். செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த சிகை திருத்தம் வந்து சொந்த செலவுல ஒரு பெரிய பில்டிங் கட்டி சிங்கப்பூர் சலூன் ஆரம்பிச்சு அவர் பிடிச்ச மாதிரி அந்த சலூனை வெற்றிகரமாக நடத்தி இந்த சமுதாயத்திற்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது தான் கதையே.
கொஞ்சம் அப்படியே வழி விடப்பாப்பா. நீ நல்லா பக்கத்துலயே விடு, நெல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
ஸோ அதன் மூலியமாக இங்கே தம்பி பாலா வந்து நிறைய சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ
சாலு கொடுங்க மொத்தம்.
வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 சிகை,
இரு, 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 இரு.
நாளைக்கு வந்து ஒரு 28 சிகை அலங்கார கலைஞர்களுடைய குடும்பத்தினரை கௌரவப்படுத்தும் வண்ணமாக ஒரு மண்டபத்தை பிடிச்சி அவங்களை கௌரவப்படுத்தும் விழாவை வந்து நாங்கள் எடுக்கிறோம்.
வெளியில போலாம்.
அதை ஒட்டுமொத்த சிகை அலங்கார குடும்பமும் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையும் பொன்னாடை பூத்தி அவங்களை கௌரவிப்பதில் சிங்கப்பூர் சலூன் சார்பாக நான் வந்திருக்கேன். இது வந்து இயக்குனர் கோகுல் சாருக்கும் தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் சாருக்கும் இது நாங்கள் வந்து தெரிவுபடுத்திக்கிறோம். இதை நல்ல முறையில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எங்களை மாதிரி கலைஞர்களை அழகுபடுத்துறது உங்களை மாதிரி கலைஞர்கள் தான். இந்த படத்திலே ஒரு காட்சி வரும், ஒரு பிச்சைக்காரனா ஒருத்தன் இருப்பான். அவனை எல்லாரும் கல்லை கொண்டு எறிவாங்க. உடல் தோற்றத்தை வச்சு யாரும் எடை போட்டுறாதீங்கன்னு ஒரு 5 நிமிஷத்துல அந்த லால் வந்து அவனை சிகை அலங்காரம் பண்ணி ஹீரோ மாதிரி வெளியே கொண்டாடுவாரு. அப்பதான் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கலையை வந்து பாரம்பரியமா நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் பேரெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ உங்களை கௌரவப்படுத்தும் வண்ணமாக இந்த திரைப்படம் இருக்கு. இதை நான் போகிற இடம் ஃபுல்லாக வந்து நான் செய்யலாம்னு இருக்கேன். சிகை அலங்கார கலைஞர்களை கௌரவப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாலா வந்து நீங்க தான் ரியல் ஹீரோவே.
எங்களுக்கு வெற்றி ஹீரோ தான்.
இது நாளைக்கு வந்து ஒரு பெரிய விழாவாக மண்டபத்தில் நீங்க எல்லாருமே கலந்துக்கணும்.
கண்டிப்பா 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 சார்.
கலந்துக்கிட்டு இதை நீங்க உங்களுடைய மாநில அளவில் கொண்டு போய் சேர்க்கணும். இதை பெரிய அளவில் உங்களை நாங்கள் பெருமைப்படுத்தணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அது எங்களுடைய நோக்கம். அது
எங்களோட பெருமைப்படுத்துகிற இந்த நிகழ்வை நாங்கள் எங்கள் தொழிலாளர்கள்ட்டெல்லாம் சொல்லி இந்த மாதிரி சார்ந்த விஷயத்தை நான் ஒன்று கௌரவப்படுத்திக்கிற விதமாக கண்டிப்பாக தகவல் சொல்லி இந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு எங்கள் மாநில தழுவிய தொழிற்சங்கம் சார்பாக கண்டிப்பாக சொல்லி வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன்.
சினிமா துறை கலைத்துறையிலிருந்து ஒரு முடிதிருத்தும் தொழிலாளர்களை சந்திக்கணும், அதுபோல அவர்களை சந்தித்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். முதல் முறையாக ஒரு ஆர்டிஸ்டா நடிகரா வந்து நம்மளோட இங்கே சந்திப்புக்கு வந்த ஒரு முதற்கண் வணக்கத்தை முடிதிருத்தும் தொழிற்சங்கத்தின் சார்பாக நாங்கள் மாநில சங்கத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தமிழக ரசிக பெருமக்களுக்கு முதல்ல நன்றி. அற்புதமான கதையை எடுத்து சிகை அலங்கார கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வண்ணமாக ஒரு அற்புதமான திரைப்படத்தை கொடுத்த இயக்குனர் கோகுல் சாருக்கும் அதை தயாரித்த ஐசரி கணேசன் சாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னீஷியன்ஸு, அதே மாதிரி ஹீரோ ஆர்ஜே பாலாஜி, இந்த படத்தில் வந்து சிகை அலங்கார கலைஞராக வாழ்ந்திருக்கிறார் லால் அவர்கள், அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதில் நாங்கள் ஒரு சிறு அங்கமாக நான் நடிச்சிருக்கேன். சத்யராஜ் சாரும் நானும் வர்ற அந்த ஒரு காம்போவான நிகழ்வு வந்து படத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. இது என்ன கருன்னா, படித்த வேலையை விட பிடிச்ச வேலையை செய்வது வந்து சிறந்தது அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கருவே. ஏன்னா எல்லாருமே தன்னுடைய செய்கிற வேலையை வந்து சொல்கிறதுக்கு சங்கோச்சப்படுவாங்க. ஆனால் சிகை அலங்கார கலைஞர்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், நான் வந்து ஒரு சிகை அலங்கார கலைஞன் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்களை பெருமைப்படுத்தும் வண்ணமாக இந்த திரைப்படத்தை கொடுத்துருக்காரு. இதில் இங்கே இருக்க எல்லாருமே மாவட்டம் மாநிலம் சார்ந்த பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்கள கௌரவிக்கும் வண்ணமாக என்னுடைய நானும் இங்கே உள்ள தம்பி பாலா, அதே மாதிரி பாய் அவர்கள், நாங்கள்லாம் சேர்ந்து, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன் இங்கே சங்கராபுரத்தில், கள்ளக்குறிச்சி பக்கத்தில். ஸோ சிங்கப்பூர் சலூன் சார்பாக நான் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து போய் அவங்களுக்கு ஒரு சிறு தொகையை கொடுத்து அவங்கள கௌரவிச்சிட்ருக்கோம். நாளைக்கு அவங்களுடைய ஒரு 25 குடும்பங்களை வந்து ஒரு மண்டபத்தில் கூப்பிட்டு அவங்களை கௌரவிக்கும் விழாவாகவே எடுத்து அவங்கள கௌரவிக்கும் விழாவாக அந்த நிகழ்வை நாளைக்கு ஈவினிங் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் இதை கரெக்டாக நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இந்த மாதிரி கலைஞர்களை பெருமைப்படுத்துறதுல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சங்கராபுரத்தில் அம்பின்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் நான் ஒரு லீடு ரோலில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் முதன் முறையாக. ஸோ இவ்வளோ நாளாக ஒரு காமெடியனாக பார்த்த என்னையே ஒரு லீடு ரோலில் பார்க்க போகிறீங்க. அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டு, மிகப்பெரிய சப்போர்ட் தேவை. அது பாருங்கள், எனக்கு பேருக்கு ஏற்ற மாதிரியே, சங்கருக்கு ஏற்ற மாதிரியே முதல் நாள்லேருந்து படப்பிடிப்பு முடியும் வரை சங்கராபுரத்திலே என்னுடைய படப்பிடிப்பு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்த இந்த மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி.